Thank yeah. you.

嗯，来点啥？ பொதுமாற்றமாக இருக்கணும்னு நினைச்சோம். நம்ம ஜனநாயக உணர்வை ஜனநாயக உரிமைகளே பெரிய தேச 나라 சமுதாயத்தை தானை बनातेமானாலும் சாம்ரஜியத்தை படுத்து கொண்டு ரெண்டு இருந்து நீதிக்கு வந்து தெரிஞ்சு சொல்லி தெரிஞ்சு அப்புறம் பண்ணிட்டு இருக்கறதுக்கு என்ன காரணமா இருக்கு? சாம்ரஜியத்தை அப்புறம் அதை தரச்சும் மாத்தணும். நாட்டு அடங்க மாட்டோம். சாம்ரஜியத்தின் வளர்ச்சியை நிரந்தரமாக்குறதுக்கு தான் మహాప్రీ మహాడు ఎక్కడ మరియు ఎడమ ಅಭ್ಯರ್ಥಿ ಶ್ರೀ ಶಿವಕುಮಾರ್ ಅನುಮತಿ ಐದು